சின்ன வயசுல ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட இவங்க எப்படி அர்ஜுனா அவார்டு வாங்கினாங்க? இந்த மாதிரி பல மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் கேட்கறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. செப்டம்பர் 27, 2003வது வருஷம் தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறக்கிறாங்க தீப்தி ஜீவன்ஜி. பிறக்கும் போதேவும் முகத்திலையும் உதட்டுலையும் ஒரு குறைபாடோட பிறக்கிறாங்க தீப்தி ஜீவன்ஜி. இவங்களோட முக தோற்றத்தினால பலரும் இவங்களை குரங்கு, பிசாசுன்னு பல கேலிக்கும் கிண்டல்களுக்கும் இவங்களை ஆளாக்கியிருக்காங்க. இப்படி ஒரே கஷ்டங்கள் இருந்து இவங்க வாழ்க்கையில 9th படிக்கிறப்ப இவங்க பிடி சார் இவங்களோட திறமை ரன்னிங்கிறத கண்டுபிடிச்சு பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கிறார். இவங்களும் பல வருஷங்களா கடுமையா உழைச்சு 2022ல நேஷனல் லெவல்ல விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயும் பல பதக்கங்களை வாங்கினதுனால 2024 வேர்ல்டு பேரா ஒலிம்பிக்ல 400 மீட்டர் பிரிவுல இவங்களுக்கு கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அதுல தங்கப்பதக்கம் வாங்கினது மட்டும் இல்லாம ஆசிய சாதனையும் முறியடிக்கிறாங்க தீப்தி ஜீவன்ஜி. அதே வருஷம் பாரிஸ்ல நடந்த பேரா ஒலிம்பிக்லயும் பிரான்ஸ் மெடல் வாங்குறாங்க தீப்தி ஜீவன்ஜி. இவங்களோட கடின உழைப்புக்கும் விடாமுயற்சிக்கும் பரிசா அர்ஜுனா அவார்டு தேடி வருது. இவங்களோட லைஃப் ஸ்டோரி சும்மா இன்ஸ்பைரிங்ல.